இப்போது அளவுக்கு அதிகமான ஒரு துன்பத்தை ஒரு ஒருத்தர் அனுபவிக்கிறாருன்னா அவருக்கு நம்ம ஆறுதல் சொல்ல முடியாது. ஆறுதல் வந்து அவருக்கு வந்து பலன் அளிக்காது. அந்த இடத்துல நம்ம அமைதியாக நிற்பது தான் நல்லது, அழுகிறது நல்லது. மற்றபடி நீங்கள் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு துன்பம் ஏற்படுதுன்னா அப்போ அங்கே வந்து நீங்கள் நீங்கள் சொல்கிற ஆறுதல் அவருக்கு வந்து அமைதியை தருமானா தராது. அப்படின்னா நீங்கள் அதை சொல்லாமலே இருக்கலாம். அங்கே போய் அமைதியாக இருக்கலாம், சுகமாக இருக்கலாம். பெருசாக அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி நீங்கள் அவர்கிட்ட வந்து, ஏன்னா அவருக்கு வந்து பேச முடியாத துன்பத்தில் அவர் இருப்பார். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போயிட்டு அவரை போய் இன்னும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அவர் யாரையும் பார்க்கக்கூட விரும்ப விரும்ப மாட்டார். அளவுக்கு அதிகமான துன்பம் வந்துருச்சுன்னா யாரையும் பார்க்குறதுக்கே நமக்கு விருப்பம் இருக்காது. ஒரு துன்பத்திற்கும் ஒரு அளவு இருக்குது. அந்த அளவுக்குள்ளே இருந்தால் தான் அவர் ஏன் நமக்கு வரல, நன்மது நமது துன்பத்தோடு அவர் ஏன் பங்கெடுத்து கொள்ள வரவில்லை, நம்ம நாம் துன்பத்தில் இருக்கும்போது அவர் ஏன் நம்மை வந்து பார்க்க வரவில்லை அப்படிங்கிற இதெல்லாம் வரும். நம்முடைய துன்பம் அளவுக்கு அதிகமாகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு யாரையுமே பார்க்க பிடிக்காது. மற்றவங்களுக்கு கூட மற்றவங்க கூட நம்மளை பார்க்குறது, அந்த சூழ்நிலையில் எப்படி இவரை பார்க்குறது, இவருக்கு நாம் என்ன ஆறுதல் சொல்ல முடியும், நம்முடைய ஆ நாம் ஆறுதல் சொல்கிறதுனால அவருக்கு என்ன நன்மை, எதுவும் வரப்போகிறதில்ல. அந்த அளவுக்கு அவர் அளவு கடந்த துன்பத்தை அடைகிற அடைந்து விட்டார். அப்படி இருக்கும்போது அங்கே அவருக்கு நம்ம என்ன ஆறுதல் சொல்வது கூட அவருக்கு ஒரு இடையூறாக தான் இருக்கும். அளவு துன்பம் என்பது அளவு கடந்து போயிடுச்சுன்னா அப்போ தனிமை தான் வந்து கொஞ்ச நாளைக்கு தீர்வு. அதுலேருந்து வெளியில் வர்ற வரைக்கும், வெளியில் வந்து அதன் பிறகு தான் வந்து பிறரது ஆறுதலை தேடுகிற ம அந்த மனப்பான்மைக்குள்ளே நாம் கவனம் செலுத்த முடியும். அந்த மாதிரி அளவில்லா அளவு அளவு கடந்த துன்பத்திற்கு மா நிறைய பேர் வந்து அதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அளவு கடந்த துன்பத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன பதில் சொல்கிறது, என்ன அவங்களுக்கு ஆறுதலாக சொல்ல முடியும்? அந்த ஆறுதலை கூட அவங்க வந்து அது ஆறுதலாக அவர்களுக்கு இருக்காது. அது மேலும் அவர்களுக்கு துன்பத்தை தான் தரும். ஆதலால் அந்த சூழ்நிலையை எதிர்கொள்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம்.
ஒருத்தர் வந்து மோட்டார் வாகன விபத்தில் வந்து கால் போயிடுச்சு, ரெண்டு காலுமே போயிடுச்சு. அப்போ அவருக்கு வந்து என்னதான் ஆறுதல் சொன்னாலும் நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்க, உற்றத்த சுற்றத்தார், எல்லா உறவினர்கள் எல்லாரும் நாங்கள்லாம் இருக்கோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு அந்த அவருக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்திற்கு எந்த ஒரு ஆறுதலுமே ஈடாகாது. யாருடைய ஆறுதலும் அவருக்கு ஒரு அமைதியை தராது, ஆறுதலை தரவே தராது.
அந்த மாதிரியான உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அளவு கடந்த துன்பத்தோடு நாம் இன்று தொடர்புபடுத்தி நமக்கு ஏற்படுகிற துன்பம்லாம் அளவு கடந்ததாக ஆகி போச்சு. இங்கே ஏற்படுகிற துன்பம்லாம் அப்படிதான் இருக்குது. அளவு கடந்த துன்பத்தோடு இன்ப துன்பத்து அளவு கடந்த இன்பத்துக்கு ஆசைப்படுறோம். இன்ப துன்பங்கிறது இயற்கையானது. அப்படி இருக்கும்போது அளவு கடந்த இன்பத்துக்கு ஆசைப்படும் போது அளவு கடந்த துன்பமும் நம்மை தேடி வரதான் செய்யும். அளவு கடந்த இன்பத்தை தேடி தான் நம்ம என்ன பண்ணுறோம், மோட்டார் வாகன வாகனங்கள்லாம் பயணிக்கிறோம், விண்வெளிக்கு போகிறோம், விண்வெ விண்வெளிக்கு போயிட்டுருக்கோம், பயங்கர ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், காங்கிரீட் கட்டடம். அளவு கடந்த இன்பத்துக்கு ஆசைப்படுறோம். அப்போ இன்ப துன்பங்கிறது நம்ம இயற்கையானது. வாழ்க்கையில் இன்பம் இன்பத்தை ஏற்கின்ற மனம் வந்து துன்பத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக தான் இருக்கணும். அப்போ இன்பம் வருது வருது அப்படின்னா துன்பமும் வரதான் செய்யும். அப்போ அளவு கடந்த இன்பத்துக்கு ஆசைப்படுற நீ அளவு கடந்த துன்ப துன்பமும் வரும்னு உனக்கு ஏன் தெரியாமல் போச்சு? அளவு கடந்த இன்பத்துக்கு ஆசைப்படுறப்ப அப்படின்னா அளவு கடந்த அளவு கடந்த துன்பமும் வரதான் செய்யும் அப்படின்னு இன்ப துன்பம், இன்பம் வருதுன்னா துன்பமும் வரும். துன்பம் இல்லாமல் இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சா முடியாது. நீ அளவு அப்போ இன்பம் வருதுன்னா கண்டிப்பாக துன்பமும் வரும். அளவு கடந்த இன்பத்துக்கு ஆசைப்பட்டேன்னா அளவு கடந்த துன்பமும் உனக்கு வந்து தான் தீரும். அப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கே ஏன் இவ்வளோ அழிவுகள், நோய்களால் சாவுகள், விபத்துகளால் மரணங்கள் இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு நாம தான் காரணம். அளவு கடந்த இன்பத்துக்கு நம்ம ஆசைப்படுறோம். அதனால துன்பமும் அளவு கடந்ததாக தான் இருக்குது. அளவு கடந்த துன்பத்தை உன்னால் தாங்கிக்க முடியும்னா அளவு கடந்த இன்பத்துக்கு நீ ஆசைப்படு. அளவு எனக்கு இன்பம் மட்டும் போதும், துன்பம் வேண்டான்னா அது நடக்காது. இயற்கை விதிமுறைப்படி இன்ப துன்பம் ரெண்டுமே வந்து உனக்கு வரதான் செய்யும். அப்போ நீ அளவு கடந்த இன்பத்துக்கு ஆசைப்பட்டா உனக்கு ஏற்படுற துன்பங்களும் அளவு கடந்ததாக தான் இருக்கும். அப்படிதான் இந்த உலகத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். அளவு கடந்த இன்பத்துக்கு இன்பத்தை தருகிற ஒரு உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது அளவு கடந்த இன்பத்தை தரக்கூடியது, அதுபோல் அளவு கடந்த துன்பத்தையும் தரக்கூடியது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இந்த உலகம் வந்து வெறும் துன்பத்தை தரும், இது அழிவு உலகம், அழிவை தான் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் இந்த உலகத்துக்கு மேலே ஏன் மக்களுக்கு இவ்வளோ பற்றுதல் அப்படின்னா, இந்த ம இப்போ இது வந்து அளவு கடந்த இன்பத்தை தரக்கூடியது, அதே நேரத்தில் அளவு கடந்த துன்பத்தையும் தரும். அதை மறந்துடக்கூடாது. இப்போ வந்து தானிய உணவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அளவு கடந்த சுவை, அதில் வந்து ஒரு உப்பு போட்டு சமைச்ச அந்த தானிய உணவு, மாமிச உணவு இதெல்லாம் வந்து அளவு கடந்த சுவையை தரக்கூடியது. அதே நேரத்தில் அது பிற்காலங்களே நோயை வரவழைத்து ஒரு அளவு கடந்த துன்பத்தையும் தரும். அந்த நோயினால் மக்கள் அள அளவு கடந்த துன்பத்தையும் அனுபவிப்பாங்க. அதை மறந்துடக்கூடாது. அப்போ அப்போ தான் வந்து மக்கள் இப்போ பாடம் கற்றுக்கிறாங்க. இந்த அளவு கடந்த துன்பத்தை தவிர்க்க வேண்டுமென்றால் நம்ம அளவு கடந்த இன்பத்துக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு இப்போ மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க, மனுஷங்க உணர ஆரம்பிச்சிட்டாங்க. அளவு கடந்த துன்பத்தினால் ஏற்படுகிற வலி வந்து எப்படிப்பட்டதாக இருக்கும்? அளவு கடந்ததாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து அளவு கடந்த இன்பத்துக்கு ஆசைப்பட்டு தான், அளவு கடந்த ஒரு சுவைக்கு ஆசைப்பட்டு தான் இந்த உப்பு போட்டு சமைச்ச உணவெல்லாம் இருக்குல்ல பாருங்க, அது வந்து ஒரு அளவு கடந்த சுவை.
ரொம்ப பயங்கரமான சுவை, ஒருத்தரை அடிமைப்படுத்திடும். அதுலேருந்து நீ மீண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. மன உறுதி உடையவர்களால் மட்டும்தான் அந்த தானிய உணவுகள், உப்பு போட்டு சமைச்ச அந்த உணவுலேருந்து நம்மை வந்து விடுவிக்க முடியும். அப்படிப்பட்ட பயங்கரமான அடிமைத்தனம் நிறைந்தது, பயங்கரமான சுவை நிறைந்த உணவுகள் அது. உப்பு போட்டு சமைச்ச உணவுகள் அத்தனையுமே ஒரு அதிபயங்கரமான சுவை உடையது, ரொம்ப அளவு கடந்த சுவை உடையது, அளவு கடந்த இன்பத்தை தரக்கூடியது. அந்த உப்பு போட்டு சமைச்ச உணவுகள் அத்தனையும் அளவு கடந்த இன்பத்தை தரக்கூடியது. அதே நேரத்தில் அந்த உணவை சாப்பிட்றதுனால நமக்கு ஏற்படுகிற துன்பங்கள் அளவு கடந்த துன்பத்தையும் அது தரும். நோயினால் ஏற்படுகிற துன்பங்கள், அந்த அந்த உணவுகளை சாப்பிட்றதுனால நோய் வரும், நோய் வரும் பிற்காலங்களில். அந்த நோயினால் ஏற்படுகிற துன்பம், வலி எல்லாமே அளவு கடந்ததாக இருக்கும். இப்படி தான் எல்லா விஷயத்துலையுமே, வெறும் உணவு விஷயத்தில் மட்டும் கிடையாது, எல்லா வகையிலுமே வந்து நம்ம வாகனங்களில் போகணும்னு ஆசைப்படுறோம், விமா விமானத்தில் போகணுன்னு ஆசைப்படுறோம், அமெரிக்காவுக்கு போகணுன்னு ஆசைப்படுறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், அளவு கடந்த இன்பம். ஒரு ஃப்ளைட்டில் வானத்தில் பறக்கிறோம், அளவு கடந்த இன்பம். விண்வெளிக்கு போகிறோம், விண்வெளியை பார்க்குறோம், இந்த மாதிரி. அப்போ அதில் ஏற்படுகிற விபத்துகள் பாருங்கள். ஒரு வேகமாக வந்து பஸ்ஸில் போகிறோம், டூ வீலரில் போகிறோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த எளிதாக கடந்து விடுகிறோம். எந்தவித உடல் உழைப்பும் இல்லாமல் வாகனத்தில் ஏறி உட்கார்ந்து ஈஸியாக கடந்துடும். ஒரு அளவு கடந்த இன்பம். அதே நேரத்தில் அதனால் ஏற்படுகிற விபத்துகளினால் அளவு கடந்த துன்பமும் இங்கு ஏற்பட்டு விடுகிறது.